புனிதமான திருவல்லிக்கேணியில் ஸ்ரீ பாண்டுரங்கனின் நூற்றாண்டு பழமையான பஜனை மண்டல கோயில் உள்ளது. இந்த ஆலயம் ஸ்ரீ ரகுமாரி சமேத ஸ்ரீ பாண்டுரங்கன் திருக்கோயில் என்று அழைக்கப்படுகிறது. ஜெய் ஜெய் விட்டல பாண்டுரங்கா, ஜெயஹரி விட்டல பாண்டுரங்கா. தெய்வீக வழிபாட்டில் பல வடிவங்களின் நாம சங்கீர்த்தனம் என்பது இறைவனின் செயல்பாடுகளை பாடுவதற்கும் புகழ்வதற்கும் நன்மைக்காக அவரிடம் பிரார்த்தனை செய்வதற்கு ஒரு தெய்வீக கவிதை வழி. வித்தோபா ஸ்ரீமனின் நாராயணனின் அவதாரமான கிருஷ்ணராக போற்றப்படுகிறார். வித்தோபா அடிக்கடி ருக்மணியுடன் இடுப்பில் கை வைத்து வழிபடப்படுகிறார். அறிவு பிளஸ் தோபா என்பது ரூபம் என்பதற்காக அவரது அபகங்களில் ஒன்றான வித்தோபா என்ற சொல் இறுதி அறிவின் வடிவம் அல்லது இறுதி அறிவின் சிலை என்று பார்க்கப்படுகிறது. துவாபர யுகத்தின் இறுதியில் ஸ்ரவணவாதா அஷ்டமி அன்று வித்தோபா அவதாரம் ஏற்பட்டது. விட்டலா உலக அளவியல் மற்றும் மிக்க கருணையுள்ள கடவுள். வித்தோபா தாழ்த்தப்பட்டவர்களிடம் பன்முகத்தன்மை கொண்டவர். இங்குள்ள சிற்பம் மணல் கல்லால் ஆனது. அவர் தலையில் கிரீடம் போன்ற தொப்பி உள்ளது. ஸ்ரீ விட்டலின் திருமுகம் நீளமானது. கன்னங்கள் பருமனானது. அவரது கண்கள் கிடைமட்டமாக நேராக தெரியும். அவர் காதில் மகர குண்டலத்தை அணிந்துள்ளார். கழுத்தில் ஒரு கௌதுப்ஸ்மினி கழுத்தில் நெக்லஸ் போன்றது. ஸ்ரீ விட்டல் தனது இரு கைகளையும் இடுப்பில் வைத்துள்ளார். அவரது வலது கையில் கம்பலும் இடது கையில் சங்கும் உள்ளது. இந்த கோயிலின் அமைதியான அழகும் வளமான கலாச்சார பாரம்பரியமும் உங்களைப்பயபக்தி மற்றும் ஆச்சரியத்தில் மூழ்க வைக்கும். தவறாமல் இந்த கோயிலுக்கு சென்று ஸ்ரீ பாண்டுரங்கனையும் ரகுமாரி தாயாரையும் தரிசியுங்கள்.